வணக்கம் தமிழ்நாடு முழுவதும் அரசு ஒப்பந்தங்களை எடுத்து பணியாற்றி வருகின்ற அரசு ஒப்பந்தக்காரர்கள் பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை மற்றும் அனைத்து திறனும் பணியாற்றுகின்ற ஒப்பந்தக்காரர்களுக்கு திடீரென்று கட்டுமான பொருட்களை விலை ஓராண்டில் இரண்டு முறை ஏற்றப்பட்டதால் தொடர்ந்து பணியாற்றாத நிலை ஏற்படுகிறது இவற்றை அனைத்து கட்டுமான சங்கங்களுடைய கூட்டமைப்பும் சேர்ந்து இன்றைக்கு அரசனுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக எங்களுடைய அகில இந்திய முன்னாள் தலைவர் கட்டுமான சங்கத்துடைய தலைவர் ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள் அகில இந்திய கட்டுற சங்கத்திலிருந்து அண்ணன் மாநில தலைவர் ஐயப்பன் வந்திருக்கின்றார் புதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர் கூட்டமைப்பிலிருந்து அண்ணன் சுதர்சன் அவர்கள் வந்திருக்கின்றார் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த சங்கத்திலிருந்து தலைவராக நானும் மற்றும் என்னுடைய நிர்வாகிகள் செயலாளர் பொருளாளர் இந்த விலை உயர்வு எந்த வகையில் நாங்கள் நாங்களும் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் அதை அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று அரசு அதை நல்ல முறையில் தீர்த்து கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்று இந்த நிறுவன சந்திப்பை அனைத்து கூட்டங்களுக்கும் சென்று நடத்துகிறோம் என்னுடைய சார்பாக என்னுடைய ஐயா அவர்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கமாகவே பத்திரிகை நிருபர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடைய அன்புகளிருந்த வணக்கத்தை முதல்கண் உறுதித்தாக்கிக் கொள்கிறேன் கட்டுமானப்புற தொழில் தொழிலிலே முக்கியமாக மூலப்பொருளாக விளங்குகின்ற சிமெண்ட் அதற்கு மேலாக மணல் துகள்களும் கருங்கல் ஜெல்லியும் பெரும்பாலும் வகிக்கின்றன குறிப்பாக இந்த ஆண்டு கருங்கல் ஜெல்லியும் இந்த வெட்பிக்ஸ் சாலைகள் அமைப்பதற்காக வெட்பிக்ஸ் போடுகின்ற அந்த மூலப்பொருளும் இன்றைக்கு மணல் அரிதாகிவிட்ட காரணத்தால் எல்லா கட்டுமானங்களிலும் எம்ஸ் அண்ட் பீஸ் அண்ட் தம் உபயோகித்து கொண்டிருக்கிறார்கள் அதுவும் ஏற்கனவே இரண்டு முறை வெளியேற்றி இப்பொழுது மூன்றாக முறையாக வெளியேற்றக்கூடிய நடைமுறையை அந்த உற்பத்தியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அரசாங்கம் எங்களுக்கு ஏப்ரல் மாதம் நிர்ணயிக்கின்ற அந்த ஷெட்யூல் ஆஃபீஸ் தான் வருடம் பூராவும் கடைபிடிக்கப்படுகிறது நாங்களும் அந்த இந்த ஜெல்லி மணல் உற்பத்தியாளர்களிடம் நீங்கள் வெளியேற்றுக் கொள்ளுங்கள் வருடத்துக்கு ஒரு முறை விலையேற்றுங்கள் அதன் மூலமாக அந்த விலையேற்றம் விலைவாசி பட்டியலே அரசுக்கு பட்டியலிலே நிர்ணயிக்கப்படும் உங்களுக்கும் பாதிப்பு இருக்காது எங்களுக்கும் பாதிப்பு இருக்காது என்று சொல்லுகிறோம் ஆனால் துரஷ்தவசமாக இந்த ஆண்டு மூன்று முறை விலையேற்றிருக்கிறார்கள் இதன் மூலமாக கட்டுமானப்படி குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறை பாலமா பெற்றுதல் அரசாங்க கட்டுமானங்கள் வெகுவாக பாதிக்கப்படுகிறது இதை இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக அரசு அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு இதை கொண்டு செல்வதே எங்களுடைய முதுமையான நோக்கம் குறிப்பாக அரசு இதற்கு ஒழுங்குமுறை ஆணையம் ஒன்று அமைக்க வேண்டும் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி எப்படி வந்து அக அகில இந்திய அளவில் டெலிஃபோன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி இங்கே கூட மின்சார வாரியத்துக்கு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி இருப்பது போல் இந்த கட்டுமானத் தொழிலில் இருக்கின்ற மூலப்பொருளாகவே இந்த கருங்கல் சம்பந்தப்பட்டது ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி அமைத்து அதனுடைய நியாயமான விலையை அவர்கள் நிர்ணயிக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய முதற்குள் கோரிக்கையாக முதல் முதல் இந்த இயத்தனம் நாங்கள் வைக்கிறதுக்கு இடையில் பண்ணிருக்கிறோம் இதன் மூலமாக அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு ஆவண செய்யும் என்பது அரசாங்கத்தின் நோக்க பார்வையை இதை கொண்டு செல்வதற்குத்தான் இன்றைய பத்திரிகையாளர்களை நாங்கள் சந்திக்கிறோம் குறிப்பாக இன்றைய தினம் தமிழகத்திலே கட்டுமானப் பணிகள் இந்த மழை பாதிப்புக்கு பிறகு நிறைய கட்டுமானம் சாலை அமைப்புதல் பாலங்கள் அமைப்பது நிறைய கட்டுமானப் பணிகள் செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறது இந்த நேரத்தில் இந்த தேவையில்லாத விலையேற்றத்தை அவர்கள் எடுத்து செல்வார்கள் ஆனால் இந்த கட்டுமானங்களெல்லாம் பாதிக்கும் அதனால் அரசுக்கும் ஏன் பொதுமக்களுக்கும் இடைஞ்சலாக அமையும் என்று நாங்கள் கருதி இந்த விலையேற்றத்தை அந்த கூட்டமைப்பை சார்ந்தவர்கள் அதாவது கருங்கல் ஜெல்லையும் எம்சாண்ட் உற்பத்தியாளர்களும் கவனத்தில் கொண்டு அவர்களுடைய விளையாட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று நாங்கள் அவங்களையும் அவர்களையும் அணுகி கேட்டுக்கொள்கிறோம் ஏனென்றால் உபயோகிப்பாளர்கள் பாதிக்கப்பட்டால் உற்பத்தியாளர்களும் பாதிக்கப்படுவார்கள் உற்பத்தியாளர்கள் உபயோகிப்பாளர்கள் பொதுமக்கள் அனைவருக்கும் ஏதுவாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை அதனால் தான் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல சென்னையில் அனைத்து கட்டுமான சங்கத்தின் சார்பில் இது இதை இன்னும் இன்னும் அரசு தங்களுடைய கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதற்கு நிவாரணம் தரவில்லை என்று சொன்னால் சென்னையிலே அரசின் கவனத்திற்கு மீண்டும் கொண்டு செல்வதற்கு சார்பாக அனைத்து கட்டுமான சங்கத்தின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்த திட்டமிட்டு உள்ளோம் ஆனால் அரசு இதற்கு முன்பாகவே தங்கள் கவனத்தில் கொண்டு இதற்கு ஒரு நிவாரணம் கிடைக்கிவிடும் அது போன்று உண்ணாவிரதம் இருப்பதற்கு இருந்ததுக்கு பிறகும் இதற்கு நிவாரணம் தெரியவில்லை என்று சொன்னால் அதெல்லாம் எங்களுக்கு நோக்கம் வேறு வழியில்லாத நிலைமை ஏற்படுவோம் என்று சொன்னால் எல்லா வேலையையும் நாங்கள் போராட்டத்திற்காக இல்லை நிறுத்துவதை தவிர வேறு வழி இல்லை என்கின்ற நிலைமைக்கு எங்களை தள்ள வேண்டாம் என்று அரசையும் கேட்டுக்கொள்கிறோம் இந்த கருங்கல் உற்பத்தியாளர்களுடைய கூட்டமைப்பையும் கேட்டுக்கொள்கிறோம் இது ஒரு மிக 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 இக்கட்டான சூழ்நிலையில் இந்த இத்தனம் இந்த உற்பத்தியாளர்கள் வெளியேற்றியதனால் கட்டுமானத்துறை தள்ளப்பட்டிருக்கிறது என்பதையும் இதன் மூலமாக ஒரு வேலை வேலை செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டால் தொழிலாளர்களும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும் என்பதை இன்று உங்கள் மூலமாக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் ஊடகர்களும் பத்திரிக்கையாளர்கள் ஏதாவது உங்களுடைய கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்டால் அதற்கு விளக்கம் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் சார் டிமாண்டு வந்து இப்போது எம் சாண்டு சாண்டு இதெல்லாம் வந்து இயற்கை வளம் அது வந்து குறைஞ்சி தான் போகும்போது தவிர அது வந்து உற்பத்தி ப தனியாக பண்ண முடியாது வேறு பொருளை வச்சு அப்படி இப்போ டிமாண்ட் இருக்கும்போது அந்த இங்கே வந்து எங்க தானே செய்யும் அப்பப்போ டிமாண்ட் இருக்கும்போது விளையாட்டு இருக்கிறதுன்றது அது வந்து அரசு வேலைகளுக்கு ஒப்புதல் பண்ண முடியாது ஏன்னா இன்னைக்கு வந்து கோரி வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு கோரிசே நிறைய பேர் இருக்குது அவர்களெல்லாம் ஒரு சங்கம் அமைத்துக் கொண்டு செயற்கையான முறையில் விளையாட்டுவதை தான் நாங்கள் உறுதியாக தடுக்க விரும்புகிறோம் டிமாண்ட் அண்ட் சப்ளை என்னும்போது இப்போ எப்படி தக்காளி விலையேறும்போது அரசாங்கமே கொண்டு வந்து ஐம்பது ரூபாய்க்கு எப்படி விற்கிறாங்க ஜனங்களுக்கு பா பாதுகாப்பு கொடுக்கணும்னு தானே இது போன்ற கருங்கல் உற்பத்தி கருங்கல்லோ இந்த எம்சாண்ட் உற்பத்தியாளர்களோ பெரிய டிமாண்ட் இருக்கும்போது விலை ஏற்றிக்கலன்னா அதை ஒப்பந்தக்காரன் என்ன பண்ணுவான்னு சொல்லுங்கள் இன்னைக்கு வந்து நான் ஒரே ஒரு உங்கள் கையிலுக்கு ஒரு பதில் சொல்கிறேன் சென்ற வருடம் ஜூன் மாதத்தில் ஒரு ஒப்பந்தக்காரர் ஒரு ஒப்பந்த புள்ளி எடுக்கிறார் ஜூன் மாதத்தில் ஒரு குறிப்பாக ஒரு எம்சாண்ட் ஒரு டன்னு மூவாயிரம் ரூபா விற்கிது அவர் சரி மூவாயிரம் பண்ணால் ஒரு ஐநூறுரூவாய் ஏறும் மூவாயிரத்து ஐநூறுபா வச்சு ஒப்பந்த புள்ளி போடுவார் இவங்க ஒரே வருஷத்தில் மூணு தடவை ஏற்பாடு அதை ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போனாங்கன்னா அந்த ஒப்பந்தக்காரர் அந்த ஒப்பந்த பணியை எப்படி செயல்படுத்த முடியும் அதுதான் எங்களுடைய உண்மையான கோரிக்கை யா அரசாங்கத்திற்கு எதிர்ப்பாகவோ இல்லது உற்பத்தியாளருக்கு எதிர்ப்பாகவோ இது நான் பத்திரிகையாளர் சந்திப்பாக அல்ல உண்மையான நிதர்சனமான நிலைமையை எடுத்து கூறுவதற்கான பத்திரிகையாளர் சொந்த இதை கவனத்தில் கொண்டு உற்பத்தியாளர்களும் தங்களை நியாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் அரசாங்கமும் இதை கவனத்தில் கொண்டு உறுதியாக ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும் இப்போ ஜூன் மாசத்துல என்ன வேலை வைத்து இங்கே இருக்கு ஒரே ஒரே ஒரு யூனிஷன் மூவாயிரம் ரூபாய் ஒரு யூனிட் மூவாயிரம் ரூபா விற்றுக்கிட்டு இருக்குது இருந்து ஒன்றும் அவங்களுக்கு டீசல் ஏறல பெட்ரோல் ஏறல எந்தவொரு ஏறல ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிறது நாலாயிரத்து ஐநூறுரூவா விற்கிறதுக்கு அவங்க மு முடிவு பண்ணியிருக்காங்க மூவாயிரம் ரூபா விற்கும் போது ஒப்பந்த மூவாயிரம் ரூபாய் மூவாயிரரூபா போட்டு இன்றைக்கி நாலாயிரத்து வாங்கினா எப்படி வேலை செய்ய முடியும்

ரிவர் சாண்டு தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன் இன்னைக்கு ரிவர் சாண்டு வந்து கனிமை அந்த இயற்கையினுடைய வளங்கள் பாதிக்கப்படுகிறது என்கின்ற நிலைமையின் காரணமாக ஆற்று மணல் எடுக்க முடியாத நிலைமையின் காரணமாகத்தான் அரசாங்கம் இதுக்கு ஜீவோவே போட்டு எம்சாண்ட் இதில் பண்ணலாம் எம்சாண்டு நல்ல குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக பண்ணால் ரிவர் சாண்டை விட எம் சாண்ட் வந்து கட்டுமானத்திற்கு வலிமை மிகுந்தது உலகளாவில உலகளாவில் எம்சாண்டு தான் இன்றைக்கி வந்து கட்டுமானத் துறையில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாரு அதனால்தான் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு பூரா ஒரு ஐம்பது எம்சாண்டு கோரி இருக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐநூறு எம்சாண்டு கோரி இருக்குது அதில் அரசாங்கம் இன்னொன்று கூட சொல்கிறேன் நான் எம்சாண்டு உற்பத்தியாளர்களும் எங்களுக்கு வேண்டியவர்கள் தான் நண்பர்கள் தான் நம்ம ஊரில் உள்ள டிமாண்ட் இருக்கும்போது கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் ஏற்றுமதி செய்வதை தடுக்க வேண்டும் அரசாங்கம் ஃப்ளை ஆக்ஷன் யூஸ் பண்ண முடியாது ஃப்ளையேட்ஸ் வந்து அது சிமெண்ட்டு மேனுஃபேக்சருக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க ஃப்ளையாக்ஸ் வந்து கட்டுற கட்டு இப்போ சிமெண்ட்டு மேனுஃபேக்சருக்கு இந்த ப்ளாக்ஸ் இருக்காங்கள்ல ஹாலோ ப்ளாக்ஸு அதுக்கு தான் ஃப்ளை ஆக்ஷன் யூஸ் பண்ண முடியும் டேரெக்டாக கட்டுமான துறையில் யூஸ் பண்ண முடியும் கட்டுமானம் கட்டுறாங்க நிறைய கட்டுறாங்களே ப்ளாக்ஸ் இருக்குது எல்லாமே கட்டுறாங்க நிறைய அவங்களும் ஒரு சங்கம் வச்சுருக்காங்களே

சந்திச்சு பேசியிருக்கோம் பேசிக்கிட்டே இருக்கிறோம் பேசிகிட்டு இருக்கிறோம் உற்பத்தியாளர் சங்கத்தை சந்திச்சு பேசியிருக்கோம் அவங்களும் அவங்களுடைய நிலமைய சொல்லியிருக்காங்க எங்களுக்கு இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது இப்போ நிறைய ஃபைன் போடுறாங்க எங்களால் பண்ண முடில ப்ரொடக்ஷன் டைமை வந்து குறைச்சிட்டாங்க எட்டு மணி நேரத்தில் ப்ரொடக்ஷன் பண்ண சொல்கிறாங்க அதனால எங்கள் ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகமாகுதுன்னு அவங்க சொல்கிறாங்க நாங்கள் அதெல்லாம் அவங்க போய் அரசாங்கத்திட்ட பேச வேண்டியது திடீர் திடீர்னு விலை ஏற்றிட்டாங்கன்னு வச்சிங்க நாங்கள் ஒப்பந்தக்காரர்கள் அதை எடுத்துகிட்டு போக முடியல மூணு மாதத்துக்கு ஒரு தரம் வேலை ஏற்றிட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் எடுத்த பணியை செய்ய முடில அரசாங்கம் மார்ச்சுக்குள்ளே முடிச்சு கொடுக்க சொல்கிறாங்க இந்த நேரத்தில் வேலை ஏற்றுகிறாங்கன்னா மார்ச்சுக்குள்ளே ஒர்க்கை முடிக்க முடியாது அதனால எங்களுக்கு வந்து இதை வந்து அரசாங்கமும் அவங்களும் பேசி வேலை ஏற்றுட்டு ஏப்ரல் வரைக்கும் தள்ளி போட்டு ஏப்ரலுக்கு பிறகு ஒரு ரெகுலரேஷன் அத்தாரிட்டி அமைச்சு அவங்களுடைய பிரச்சனையை கேட்டு ஏற்றுக்குன்னு தான் நாங்கள் சொல்கிறோம் அரசபில் இனிமேல் தான் சந்திக்கிறோம் உங்களோட சந்தித்துக்கு அப்புறம் தான் சந்திக்கிறோம் செய்தி அவர்களுக்கு சொல்லி சேர வேண்டும் அதற்கு பிறகு அரசாங்கத்தை சந்தித்தால் அதற்கு பலன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் பொதுப்பணித்துறை வாயிலாக அரசு ஒப்பந்தங்களை எடுத்து செய்கின்ற பொழுது எங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறைதான் இந்த விலையை மறுசீரமைப்பு செய்வார்கள் ஒவ்வொரு வருடமும் நிதியாண்டு துவக்கத்தில் அதாவது ஏப்ரல் மாத ஆரம்பத்தில் அடுத்த வருடத்திற்கான விலை வீதங்களை அறிவிப்பார்கள் தொடர்ந்து இதுதான் வழக்கமாக இருந்து வருகிறது இது நாள் வரை ஆகவே ஏப்ரல் இருபத்தி மூணு அன்று ஏற்பட்ட விலை மார்ச் இருபத்தி நாலு வரை இருக்க வேண்டும் என்பது அரசனுடைய விதி அதற்கு உட்பட்டுதான் நாங்கள் ஒப்பந்த புள்ளிகளை சமர்ப்பிக்கிறோம் ஒப்பந்தம் செய்த பிறகு அதாவது அக்ரிமெண்ட் போட்ட பிறகு அதை மாற்ற இயலாது ஆகவே எந்த விலையில் நாங்கள் போட்டிருக்கிறோமோ அந்த விலை அடிக்கடி மாறும் பொழுது நாங்கள் மிகுந்த நஷ்டத்திற்கும் பண இழப்பிற்கும் ஆளாகின்றோம் அவர்களுக்கு எல்லாம் இருந்தாலும் கூட இப்போ அண்ணா சொன்னது போல அவங்களுக்கு பவர் டேரிஃபு நிறைய கண்டிஷன்ஸ்லாம் வரலாம் இருந்தாலும் அதை வந்து அந்த காலகட்டத்தில் ஏற்றுனா எங்களுக்கு உதவியாக இருக்கும் எப்படி ஏற்றினாலும் இது அரசு ஒப்பந்ததாரர்களுக்கு மிகப்பெரிய சுமையை ஏற்படுத்தும் அரசாங்கத்திற்கும் வந்து இப்போ ஒரு முந்நூறு கோடிக்கு ஒரு எஸ்டிமேட்னா அதை திருப்பி ரிவைஸ் பண்ணால் அது மக்களுடைய வரிப்பணமும் அதிக செலவாகும் அதனால் இது உற்பத்தியாளர்கள் அரசு ஒப்பந்ததாரர்கள் எல்லாருக்குமான ஒரு நல்ல முடிவை அரசு எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் அரசை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்து இன்று உங்கள் வாயிலாக இதை அரசுக்கு தெரிவிக்கின்றோம் நன்றி வணக்கம் நன்றி சார்